என் செல்ல குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறி இருக்கின்றது. இன்று அமாவாசை. நிச்சயமாக உன்னுடைய இந்த விருப்பம் ஒன்றை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை யோசித்து முடிக்கும் முன்னமே இன்று உன் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை உன் தாயானவள் நான் நடத்தி கொடுத்து விடப் போகின்றேன். என்ன நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களையும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் உன் முன்னால் வருகின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இன்று இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். இன்று அமாவாசை என்பது மட்டுமல்லாமல் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற பேரதிர்ஷ்ட நாள் என்று என் குழந்தைக்கு நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்திட தெய்வமும் முன்னோர்களும் உன் வீட்டை தேடி வருவது உறுதி. இந்த நாளில் உனக்கான அதிசயங்களை இந்த திங்கள் கிழமையில் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இருந்தாலும் உன்னுடைய மனம் விரும்பி நின்ற ஒரு விஷயம் இன்று உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பது எல்லாம் இப்பொழுது முக்கியமான விஷயம் அல்ல. என்ன நடந்தாலும் அது உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றது என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். என்ன நடந்தாலும் அது இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த மாற்றத்தை கொடுக்கிறது என்பதுதான் மிகவும் நம்பிக்கைக்குரிய விஷயம். நீ இழந்துவிட்ட ஒவ்வொன்றையும் மீட்டெடுத்து உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பதற்கு நீண்ட நேரம் ஆகிவிடாது. ஆனால் அதை செய்யாமல் எதற்காக உன் தாயானவள் இத்தனை நேரம் இழுத்தடித்து கொண்டிருக்கிறாள் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நான் இருக்கும் பொழுது உனக்கு எதுவுமே பெரிதாக தெரியாது. எல்லாவற்றையுமே உனக்கு தெய்வம் கொடுக்கிறது என்பது நீ உணர்கின்ற ஒரு விஷயமாக உனக்கு இருக்காது. ஆனால் எப்பொழுது உன் அருகில் தெய்வம் இல்லையோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றிய ஒரு கவனம் உனக்கு வரும்.
நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கட்டும். உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கட்டும். அப்படி ஒரு அதிசயத்தை தான் இத்தனை நாட்கள் கடந்து உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, தீய விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். தீய மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி வரத்தான் செய்வார்கள். அவர்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்க அவர்கள் எத்தனை முயற்சிகளையும் எடுக்கத்தான் செய்வார்கள். ஆனால் இதற்கெல்லாம் பயந்து, இதற்கெல்லாம் வருத்தப்பட்டு நீ உன்னுடைய முயற்சிகளை கைவிட்டு நின்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாயானால் நாளை உன்னுடைய வாழ்க்கைதான் கேள்விக்குறியாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கான மாறுதல்களை உன் கைகளில் தந்து கொண்டிருக்கின்றது. நீ நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் எண்ணி எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள முயற்சிகளை மட்டும் சரியாக செய்துவிட்டால் அது போதும். உன்னை தேடி வருவது எதுவாக இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்களினால் அதை உன் வசமாக உன்னால் நிச்சயமாக மாற்றிவிட முடியும். உன்னுடைய அத்தனை எண்ணங்களும் உனக்கே உனக்கானதாக மாறும் நேரம் வந்துவிட்டது. அப்படியானால் உன்னுடைய எண்ணம் என்னவோ அதுதான் நடக்கும் என்று அம்மா இத்தனை தெளிவாக எடுத்துச் சொல்கின்றேன். நீ என்ன நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதுதான் உனக்கு நடக்கும் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்கின்றேன். நல்லதை நினைப்பவர்களுக்கு நல்லது நடக்கும், தீயதை நினைப்பவர்களுக்கு தீமைகள்தான் வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த வகையில் இன்று உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக உன் வசமாக்கப் போகின்றேன். உன்னிடத்தில் நீ என் கைகளில் என்ன வேண்டும் என்று சொன்னாயோ அதை நான் அப்படியே ஒப்படைக்கப் போகின்றேன். நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு மகிழ்ச்சி, நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம், கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரின்பம் என்று இவை எல்லாவற்றையும் உன்னுடைய கைகளில் நான் தந்துவிடப் போகின்றேன். இனி நடப்பது ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள வேண்டிய நேரம். எந்த இடத்திலும் துவண்டு விழாமல், எந்த இடத்திலும் உடைந்து போகாமல் நமக்கான விஷயங்கள் நமக்கே நமக்காக கிடைக்கப் போகிறது என்பதனை ஏற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டிய நேரம். தெய்வத்தின் அனுகிரகம் உனக்கு கிடைத்து விட்டது. தெய்வம் உன்னை தேடி வந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் உன்னால் நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். இனி என்ன நடந்தாலும் நீ நினைத்தால் ஒரு சேர உன் வெற்றியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். நடப்பது ஒவ்வொன்றையும் நீ உணரும் நேரம் நிச்சயமாக இந்த வராகியினுடைய அன்பும் இந்த வராகியினுடைய வழிநடத்துதலும் உன்னை வாழ்க்கையில் எங்கு அழைத்துச் செல்லப் போகிறது என்பதனை நீயும் கண்கூடாக காணத்தான் போகின்றாய். இனிமேல் எதற்கும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து விடாதே. எந்த நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடையாமல் இருந்து விடாதே. உனக்காக நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். உனக்காக நான் வருகிறேன் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய மாறுதலாக இருக்கட்டும். இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் சர்வ நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களுக்காக என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நின்ற பொழுதெல்லாம் யாரெல்லாம் இந்த சூழ்நிலையை வேடிக்கை பார்த்தார்களோ, நீ இப்படி இருப்பதை பார்த்து யாரெல்லாம் கை கொட்டி சிரித்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் குழந்தை நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ கண்கலங்கி நின்று விடாதே. வேண்டும் என்றே இங்கு ஒவ்வொருவரும் செய்கின்ற விஷயங்கள், வேண்டும் என்றே இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் போடுகின்ற இந்த நாடகங்கள் என்று இவையெல்லாமுமே உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகிவிட்டது. நடப்பது எல்லாவற்றிலுமே உனக்குரிய வாழ்க்கையும் அடங்கி இருக்கின்றது. நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய நன்மைகள் இங்கே அடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும், எவ்வளவு விஷயங்கள் உன்னை பாதித்தாலும், எத்தனையோ சோதனைகள் உன்னை கடந்து வந்தாலும், நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் கலங்காதிரு. இனிமேலும் என் பிள்ளை எந்த சூழ்நிலைக்கும் மயங்காதிரு. உன்னை வேண்டும் என்றே அதல பாதாளத்திற்குள் தள்ளிவிட சூழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்யும். என் குழந்தை, அவ்வப்பொழுது உன் தாயானவள் என்னுடைய பாதத்தை தொடுகின்றாயல்லவா? அப்படியானால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்று தானே அர்த்தம். இந்த தாயின் பாதத்தை தொட்டுவிட்ட குழந்தைக்கு வேறு யாருடைய காலிலும் எக்காலத்திலும் விழக்கூடிய நிலை வராது என்பதுதான் உண்மை. இந்த வராகி சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது உனக்கான அதிசயங்கள் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதுதான் உண்மை. எதை நினைத்தும் ஏக்கம் கொண்டு தவிக்காதே. எந்த விஷயத்தை எண்ணியும் வாழ்க்கையில் மனம் வருந்தி நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் இங்கு தேவையில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை இங்கு எதை எண்ணியும் என் பிள்ளை வருந்த வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரும் என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியான உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையை, நம்பிக்கையோடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. இன்று கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற நாள் என்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கையையும் கந்தனின் மீது வை. அமாவாசையோடு சேர்ந்து வருகின்றதனால் இன்று உன் முன்னோர்களை நல்லபடியாக வழிபட்டு அவர்களிடமிருந்து உன் வாழ்க்கைக்கான அத்தனை உண்மைகளையும் நீ பெற்றுக்கொள். உனக்கு நடக்கவிருக்கின்ற பல விஷயங்கள் தடைபட்டு நின்று கொண்டிருக்கின்றது. அது எல்லாம் மீண்டும் நடக்கச் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. மீண்டும் இவையெல்லாம் உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டது. மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்கின்ற அத்தனை உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லத்தான் போகின்றது. இந்த வாழ்க்கை பயணம் எதை நோக்கியது என்பதனை உனக்கு எடுத்து வைக்கத்தான் போகின்றது. எந்த இடத்திலும் கலங்கி விடாமல், எந்த நிலையிலும் வருத்தப்படாமல் நம்பிக்கையோடு நீ முன்னேறி கொண்டே இரு. உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உனக்கான அதிசயங்கள் இந்த வாழ்க்கையை உருவாக்கி தந்து கொண்டே இருக்கும். யாரும் உன் முன்னால் நின்று உன்னை கை நீட்டி பேசுகின்ற ஒரு சூழ்நிலை இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்காது. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தியவர்களும், வேண்டும் என்றே உன் மனதை வேதனைப்படுத்தியவர்களும் இனிமேல் எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்தி விடாத முடியாதபடிக்கு மிகப்பெரிய அதிசயங்களை உன் தாயானவள் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன்.
நன்மைகளை எல்லாம் உணர்ந்த பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. உனக்கான பேரதிசயங்களை சர்வ நிச்சயமாக நடத்தி தரும் என்பதுதான் உண்மை. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதை மட்டும் கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை தெளிவில் கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. எப்பொழுதும் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையோடு நீ இருந்து கொண்டிரு. நான் இருந்து நடத்தும் பொழுது இனி எந்நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ இத்தனை நாளும் இழந்துவிட்ட சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நீ தொலைத்ததையெல்லாம் அடைந்து இனிமேல் உன்னுடைய வெற்றிகளை நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையோடு பயணம் செய்யும் என் பிள்ளை, எந்த இடத்திலும் நீ தவழ்ந்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய தோல்வி உனக்கு வந்துவிட்டதாக நீ எண்ணி விடாதே. உன்னுடைய எண்ணங்களை இதுபோன்று ஒவ்வொரு தெய்வங்களும் நடத்தி கொடுக்க வருவார்கள். அதனால் எப்பொழுதும் நல்ல மனநிலையோடும் நல்ல சிந்தனைகளோடும் இருந்து கொண்டிரு. உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் செயலாக்க நினைக்கும் பொழுது அங்கு உன்னுடைய பங்கு மிகவும் அவசியம். உன்னுடைய எண்ணங்கள் திசை மாறி சென்று விட்டால் உன்னுடைய வாழ்க்கையே தடம் புரண்டு சென்றுவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையை இங்கிருந்து ஒவ்வொரு உண்மைகளையும் வெளியே தள்ளிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். நான் இருந்து நடத்தும் பொழுது உனக்கான அதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நிம்மதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் உறுதியாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு என் குழந்தை கட்டுப்பட்டு நீ நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை கொடுக்க வேண்டும். இது இந்த தாயானவள் என்னுடைய அருளால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் ஒரு நொடி பொழுதேனும் உன்னை விட்டு விலக நினைப்பது கிடையாது. ஒரு நொடி பொழுதேனும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உனக்கான மாற்றங்களை தருவது கிடையாது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பது இனி உனக்கே உனக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பது உனக்கான பேரதிசயம். நான் இருக்கிறேன் என்பது உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கை. நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.